வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெரும் திருவிழா 2025 இந்த ஆண்டிற்கான கொடியேற்றம் முதல் 12 நாட்களுக்குமான நிகழ்ச்சி விவரங்களை பத்திரிகையின் வாயிலாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதல் நாள் செப்டம்பர் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை கொடிப்பட்டம் திருவீதி உலா வருதல். காலை 6 மணி அளவில் திருக்கொடியேற்றம். காலை 7 மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். காலை உணவு அன்னதானம் நடைபெறும். காலை 10 மணி அளவில் அன்னதானம் நடைபெறும். மாலை 4 மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். மாலை 4 மணி அளவில் நாதஸ்வர இசை. மாலை 5 மணி அளவில் திருமுறை இன்னிசை. மாலை 6 மணி அளவில் சமய சொற்பொழிவு. இரவு 8 மணி அளவில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெறும். இரவு 10 மணி அளவில் அம்பாள் சிம்ம வாகனத்தில் துர்க்கையம்மன் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். இரண்டாம் திருநாள் செப்டம்பர் 24ஆம் தேதி புதன்கிழமை காலை 7:30 மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் 12 மணி அளவில் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். கலை நிகழ்ச்சிகள் மாலை 3 மணி முதல் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். மாலை 3 மணி அளவில் இசைப்பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சி. மாலை 5 மணி அளவில் சமய சொற்பொழிவு. 6 மணி அளவில் சமய சொற்பொழிவு. 7 மணி அளவில் சமய சொற்பொழிவு. இரவு 8 மணி அளவில் பக்தி இசை நடைபெறும். இரவு 10 மணி அளவில் அம்பாள் கற்பக விருட்ச வாகனத்தில் விஸ்வகர்மேஸ்வரர் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். மூன்றாம் திருநாள் செப்டம்பர் 25ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7:30 மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் 12 மணி அளவில் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். மாலை 3 மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். மாலை 3 மணி அளவில் சமய சொற்பொழிவு. மாலை 4 மணி அளவில் சமய சொற்பொழிவு. மாலை 5 மணி அளவில் சமய சொற்பொழிவு. மாலை 6 மணி அளவில் பக்தி இன்னிசை. இரவு 8 மணி அளவில் பரதநாட்டிய நிகழ்ச்சி. இரவு 10 மணி அளவில் அம்பாள் ரிஷப வாகனத்தில் பார்வதி அம்மன் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். நான்காம் திருநாள் செப்டம்பர் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் 12 மணி அளவில் சிறப்பு அன்னதானம். மாலை 3 மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். மாலை 3 மணி அளவில் சமய சொற்பொழிவு. மாலை 4 மணி அளவில் சமய சொற்பொழிவு. மாலை 5 மணி அளவில் சமய சொற்பொழிவு. மாலை 6 மணி அளவில் சமய சொற்பொழிவு. இரவு 8 மணி அளவில் பக்தி நடன கலை நிகழ்ச்சி நடைபெறும். இரவு 10 மணி அளவில் அம்பாள் மயில் வாகனத்தில் பாலசுப்பிரமணியர் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். ஐந்தாம் திருநாள் செப்டம்பர் 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7:30 மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் 12 மணி அளவில் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். மாலை 3 மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். மாலை 3 மணி அளவில் சமய சொற்பொழிவு. மாலை 4 மணி அளவில் இசைப்பள்ளி மாணவிகள் வழங்கும் கலை நிகழ்ச்சி. மாலை 6 மணி அளவில் சமய சொற்பொழிவு. இரவு 7 மணி அளவில் ஆன்மீக சொற்பொழிவு. இரவு 8 மணி அளவில் கிராமிய கும்மி பாடல்கள். இரவு 10 மணி அளவில் அம்பாள் காமதேனு வாகனத்தில் நவநீத கிருஷ்ணர் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். ஆறாம் திருநாள் செப்டம்பர் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் 12 மணி அளவில் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். மாலை 3 மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். மாலை 3 மணி அளவில் சமய சொற்பொழிவு, 4 மணி அளவில் சமய சொற்பொழிவு, 5 மணி அளவில் பரதநாட்டிய நிகழ்ச்சி, கர்நாடக இசை நிகழ்ச்சி, இரவு 8 மணி அளவில் மெல்லிசை நிகழ்ச்சி, இரவு 10 மணி அளவில் அம்பாள் சிம்ம வாகனத்தில் மகிஷாசூர மர்தினி திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். ஏழாம் திருநாள் செப்டம்பர் 29ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7:30 மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் 12 மணி அளவில் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். மாலை 3 மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். மாலை 3 மணி பரதநாட்டியம், 4 மணி சமய சொற்பொழிவு, 5 மணி சமய சொற்பொழிவு, மாலை 6 மணி அளவில் பரதநாட்டிய நிகழ்ச்சி, இரவு 8 மணி அளவில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெறும். இரவு 10 மணி அளவில் அம்பாள் பூஞ்சப்பரத்தில் ஆனந்த நடராஜர் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். எட்டாம் திருநாள் செப்டம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7:30 மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் 12 மணி அளவில் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். மாலை 3 மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். மாலை 3 மணி அளவில் சமய சொற்பொழிவு, மாலை 4 மணி அளவில் சமய சொற்பொழிவு, மாலை 5 மணி அளவில் சமய சொற்பொழிவு, மாலை 6 மணி அளவில் பரதநாட்டிய நிகழ்ச்சி, இரவு 8 மணி அளவில் பக்தி மெல்லிசை நடைபெறும். இரவு 10 மணி அளவில் அம்பாள் கமல வாகனத்தில் கஜலட்சுமி திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். ஒன்பதாம் திருநாள் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை காலை 7:30 மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் 12 மணி அளவில் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். மாலை 3 மணி முதல் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும். மாலை 3 மணி அளவில் சமய சொற்பொழிவு, மாலை 4 மணி அளவில் சமய சொற்பொழிவு, மாலை 5 மணி அளவில் சமய சொற்பொழிவு, மாலை 6 மணி அளவில் பக்தி இசை நடைபெறும். இரவு 8 மணி அளவில் பக்தி இன்னிசை நடைபெறும். இரவு 10 மணி அளவில் அம்பாள் அன்ன வாகனத்தில் கலைமகள் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். 10ஆம் திருநாள் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். காலை 10:30 மணி அளவில் மகா அபிஷேகம், அம்பாளுக்கும் அம்பாள் சம்ஹாரத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய திருசூலத்திற்கும் மகா அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இரவு 7 மணி மற்றும் அதிகாலை 3 மணி அளவில் கடற்கரை வளாகத்தில் சிறப்பு பக்தி இன்னிசை நடைபெறும். இரவு 11 மணி அளவில் அம்பாள் சிம்ம வாகனத்தில் மகிஷாசுர மர்தினி திருக்கோலத்தில் எழுந்தருளி சிறப்பு அலங்கார பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இரவு 12 மணி அளவில் அம்பாள் கடற்கரை சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு அருகாமையில் எழுந்தருளி மகிஷாசூர சம்ஹாரம் நடைபெறும். 11ஆம் திருநாள் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 1 மணி அளவில் சூரசம்ஹாரம் முடித்தவுடன் கடற்கரை மேடைக்கு அம்மன் எழுந்தருளி அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும்.
அதிகாலை 2 மணி அளவில் அம்பாள் சிதம்பரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு எழுந்தருளி சாந்தாபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதிகாலை 3 மணி அளவில் அம்மன் சிதம்பரேஸ்வரர் திருக்கோவில் அபிஷேக மேடையில் அபிஷேக ஆராதனைகள் முடித்து திருத்தேரில் பவனி வந்து தேர் நிலையம் சென்றடைதல். அதிகாலை 5 மணி அளவில் அம்பாள் கலையரங்கத்தில் எழுந்தருளி அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். காலை 6 மணி அளவில் அம்பாள் பூஞ்சப்பரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா புறப்படுதல். பகல் 12 மணி அளவில் அன்னதானம் நடைபெறும். மாலை 4 மணி அளவில் அம்பாள் திருக்கோயில் வந்து சேருதல். மாலை 4:30 மணி அளவில் திருக்காப்பு களைதல். நள்ளிரவு 12 மணி அளவில் சேர்க்கை அபிஷேகம் நடைபெறும். 12ஆம் திருநாள் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி அளவில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். காலை 8 மணி அளவில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். காலை 10 மணி அளவில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பகல் 12 மணி அளவில் சிறப்பு பாலாபிஷேகம், புஷ்ப அலங்காரம் மற்றும் அன்னதானம் நடைபெறும். இவை அனைத்தும் இந்த ஆண்டு தசரா திருவிழாவின் கொடியேற்றம் முதல் 12 நாட்களுக்குமான நிகழ்ச்சி விவரங்கள். இதுபோக பத்திரிகையில் இன்னும் நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரூட் மேப்பு, தசரா குழுக்கள் எந்த வழியாக வந்து எப்படி போகணும், பக்தர்கள் எந்த வழியாக வந்து எப்படி போகணும், எங்கெங்கே குடிநீர் வசதிகள் அமைக்கப்பட்டிருக்குது, ஆண்கள் பெண்கள் கழிவறை எங்கெங்கே அமைச்சிருக்கிறாங்க, புறக்காவல் நிலையம், தகவல் நிலையம் எங்கெங்கே அமைச்சிருக்கிறாங்க, வாகன நிறுத்துமிடம் எங்கெங்கெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறாங்க, ஆம்புலன்ஸ் அவசரத்துக்காக ஆம்புலன்ஸ் எங்கெங்கெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு சொல்லி எல்லா விவரங்களும் அடங்கிய ஒரு ரூட் மேப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றிய விவரங்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஆண்டு தசரா பெரும் திருவிழாவின் ஒவ்வொரு நாட்களுக்குமான நிகழ்ச்சி விவரங்களை பக்தர்களுக்கு அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் பத்திரிகை கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். லட்சோபல லட்ச பக்தர்கள் உண்டு. ஆனால் அத்தனை பக்தர்களுக்கும் இந்த வீடியோவின் மூலமாக விவரங்களை அறிந்து கொள்ளலாம். பக்தர்களுக்கு அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ முத்தாரம்மனின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.